بسم الله الرحمن الرحيم.
சொல்லுங்க. கரண்டை கீழே, அதாவது இன்றைக்கு இளைஞர்களுக்கு மத்தியில் இல்லாமல் பெரியவர்களுக்கு மத்தியிலையும் கூடுதலாக வரக்கூடிய ஒரு விஷயம், கரண்டைக்கு காலுக்கு கீழ் ஆடை அணிவதால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு என்ன விபரீதத்தை சொன்னார்கள் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார், கரண்டை கீழே யார் ஆடை உடுக்கிறாரோ அது நரகத்திலே அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மன் ஜர்ர இஸாரஹு அல்லது சௌபஹு ஹுயலா, அவர் வந்து யார் தனது ஆடையை பெருமையாக இழுத்துச் செல்கிறார் அவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில பார்க்க மாட்டான், அவரை சுத்தப்படுத்த மாட்டான், அவருக்கு நரக வேதனை உண்டு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தியெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், உடுப்பதே பெருமைன்னு புரிஞ்சுக்கொள்ளணும். பெருமை இல்லாமல் உடுக்கலாம் இல்லை, எப்படி உடுப்பதே பெருமைன்னு புரிஞ்சுக்கொள்ளணும். ஒரு விஷயத்தை ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். எப்படி வட்டியை பன்மடங்காக உண்ண வேண்டாம் அப்படின்னா ரெண்டு வகையில புரிஞ்சுக்கலாம். ஒரு மடங்காக உண்ணலாம்னு புரிஞ்சுக்கலாம். இன்னொரு வகையில் என்ன, உண்ணுவது வட்டியண்டா பன்மடங்காக தான் இருக்கும் அப்படி என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கொள்ளலாம். பள்ளியில் நீங்கள் இருக்கிற நேரத்தில் ஏத்துக்காஃபின் பொழுது உறவு கொள்ள வேண்டாம், மனைவியோடு உறவு கொள்ள வேண்டாம், இது ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். பள்ளிக்கு வெளியே என்ன செய்யலாம், நம்ம உறவு கொள்றது வீட்டில் அந்த மாதிரி உறவு கொண்டு பள்ளிக்கு வர்றது தவறில்லை அப்படி என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்ன, ஏத்துக்காஃபின்டா பள்ளியில தானே இருக்கிறது, அதனால அல்லாஹ் தஆலா பள்ளியை சம்மந்தப்படுத்தி என்ன செய்யறான் சொல்றான்னு புரிஞ்சுக்கலாம். இந்த செய்தியை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்னா, வலிக்கின்ற அளவுக்கு அடிக்க வேண்டாம். எப்படி வலிக்கின்ற அளவுக்கு அடிக்க வேண்டாம் அப்படின்னா என்ன, அடிச்சா வலிக்கும்னு அர்த்தம். ஏன்னா அடிச்சா வலிக்க தான் செய்யும். வலிக்கின்ற அளவுக்கு அடிக்க வேண்டாம்னா வலிக்காம அடிங்கன்னு அர்த்தம் இல்லை. வலிக்காம அடிச்சா தடவுதல், அடித்தல் இல்லை. அதனால எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்ன்றதுதான் மிக முக்கியம். இந்த செய்தியை ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். பெருமை இல்லாம உடுக்கலாம், உடுத்தாலே பெருமை. எப்படி புரிஞ்சுக்கிறது, ஹதீஸ்லேருந்து வரணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்னத் அஹ்மதுல வரக்கூடிய செய்தி, அம்ரி என்ற ஒரு நபித்தோழர் வீதியால போய் கண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி போய் நிறுத்துறாங்க. அம்ர, ரசூல் ஸல்லல்லாஹு அந்த இடத்துல போய் அம்ரை நிறுத்தி, அம்ரே கரண்டைக்கு மேல ஆடை உயர்த்துங்கள், கரண்டைக்கு மேல ஆடையை உயர்த்துங்கள், கரண்டைக்கு மேல் ஆடையை உயர்த்துங்கள் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, நல்லா கேளுங்க இந்த செய்தியை, இன்னி ரஜுலுன் ஹம்சுஸ் சாகைன், என்ற கெண்டை கால் மெலிந்த ஒருவன் நான். கரண்டை கால் இல்ல, கெண்டை கால் இருக்குதே, சதை பிடிப்புள்ள பகுதி, அது வந்து நான் மெலிஞ்ச ஒருத்தன், ஏன்னா அதுக்கெல்லாம் சதை இல்லை, அதனால தான் நான் மறைச்சிக்க என்ன செய்றேன் போறேன். பெருமை இல்லாமலே உடுக்கலாமா இருந்தா இவருக்கு நியாயமான காரணம் இருக்குதா இல்லையா? பெருமை இல்லாமலே உடுக்கலாம்னு இருந்தா இவருக்கு நியாயமான காரணம் சொல்றாரு. ரசூலாங்க விட்டுட்டு போகணுமா இல்லையா? ரசூலாங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, யா அம்ர் அம்ரே இன்னல்லாஹ் ஹலக குல்ல ஷைஇன் ஃபஅஹ்ஸன ஹல்க, அல்லாஹ் படைத்தது எல்லாவற்றையும் அழகாகத்தான் படைத்திருக்கிறார். இர்ஃபா இஸார, கரண்டைக்கு மேல உயர்த்துங்கன்னாங்க. என்ன சொல்லுது இந்த செய்தியை? பெருமையோ பெருமை இல்லையோ, நியாயமான ரீசன் இருந்தாலும் கரண்டைகள் என்ன செய்யக்கூடாது, உடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. எனவே உடுப்பதே பெருமை. என்ன உடுப்பதே பெருமையிட தான் இந்த செய்தி சொல்லுது. அதனால இதை தவிர்க்க வேண்டும். ஏன் ஒரு ஆடையை கீழே உடுப்பதில் அதுல என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சில சில விஷயங்கள் சின்ன விஷயங்களாக இருக்கும், ஆனா பாதிப்புகளை அல்லாஹ் அறிந்தவன்.
கரண்டை காலோடு கரண்டை கால் ஒட்டி தொழுங்கள் என்ற ஹதீஸ்ல வருது. இல்லைன்னா உங்களோட உள்ளங்களுக்கு அல்லாஹ் தாலா முரண்பாடு ஏற்படுத்தி விடுவான்னு ஹதீஸ் சொல்லுது. அது எப்படி? நம்ம கரண்டையோட கரண்டை ஒட்டாட்டி, காலோட காலை ஒட்டாட்டி உள்ளத்துக்குள்ள முரண்பாடு ஏற்படுத்துவான்னு நம்ம புரிய முடியாது. அது அல்லாஹ் அந்த சபபை என்ன செஞ்சுக்கிறான், வைத்திருக்கிறான். சேம் அதே மாதிரி தான் இது என்பதை என்ன செய்யணும், புரிந்துக்கிறோம். அல்லாஹ்.